தமிழ் புத்தாண்டை நமக்கு இந்த ஆண்டு பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு எப்படி வரவேற்கிறது, என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க, இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு நமக்கு விசுவாவசு வருடமாக நமக்கு பிறக்க இந்த தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் நல்ல ஆண்டாக, மகிழ்ச்சியான ஆண்டாக, உலகத்திற்கே ஒரு அற்புதமான ஆண்டாக அமையணும். எல்லோரும் மன ஆரோக்கியத்தோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் சிறப்பாக வாழணும் அப்படின்னு எல்லாம் வல்ல முருகப்பெருமானை நான் உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கின்ற இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாம் என்ன செய்யணும்? ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிற விஷயம்தான். ஆனால் இந்த ஆண்டு சற்று சிறப்பாக நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம். நமக்கு 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு, 13ஆம் தேதியே நம்ம வீட்டில் எல்லாம் தொடர்ச்சி தயார் பண்ணி வைத்து விடலாம். 14ஆம் தேதி காலையில் எழுந்திருக்கும் போது கனி காணுதல் அப்படிங்கிற ஒரு வழக்கம். பொதுவாக வந்து எப்போதுமே நம்ம காலையில் எழுந்த உடனேயே நல்ல மங்களகரமான பொருட்களை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. நான் ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனல் அது பற்றி நிறைய விஷயங்களை நம்ம பேசியிருக்கிறோம். காலையில எழுந்ததும் நம்ம பார்க்கக்கூடிய முகம் நம்முடைய முகமாக இருக்கலாம், நம்முடைய துணைவரினுடைய முகமாக இருக்கலாம், மனைவியோ கணவனோ பார்க்கலாம், குழந்தைகளை நம்ம பார்க்கலாம். மங்களகரமான பொருட்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனால்தான் நம்மளுடைய படுக்கை அறைய எப்போதுமே நம்ம நல்ல அழகா சுத்தமா ஒரு நல்ல மங்களகரமான தன்மையோடு நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றோம். காலையில எழுந்த உடனே நமக்கு மனசு அப்படியே கொஞ்சம் அமைதியா ஒரு இதமான காலை பொழுதாக அது இருக்கணும். அப்போ ஒரு ஆண்டினுடைய துவக்கம் துவங்கும் போது எப்படி இருக்கணும்? அந்த ஆண்டு முழுக்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த முதல் நாளிலேயே நம்ம பார்க்கிற விஷயங்கள் நமக்கு உணர்த்தும். அதனால்தான் கனி காணுதல் அப்படிங்கிற இந்த முறைய நம்முடைய பெரியவங்க வச்சாங்க. எப்போதும் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான் ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்துல 3 வகையான பழங்கள், பலா வாழை கிடைச்சா 3 கனிகள் பலா கிடைக்கலன்னா என்ன பழம் கிடைக்குதோ அந்த பழம் வச்சுக்கோங்க. அது தவிர்த்து சில பேருக்கு இந்த கொன்றை மலர் இருக்கு இல்லையா, சரக்கொன்றை மலர சொல்வாங்க, அந்த பூ வச்சுக்குவாங்க. இல்ல உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ அந்த பூ வச்சுக்கோங்க. மஞ்சள் நிறத்துல அந்த மலர்கள் இருந்தா நல்லா இருக்கும். சாமந்தி பூ கிடைக்கும், அந்த சாமந்தி பூ வச்சுக்கலாம். மல்லிப்பூ கிடைத்ததென்றால் கூட மல்லிப்பூ வச்சுக்கோங்க, ஒன்னும் தப்பில்ல. வெற்றிலை பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம்.
ஒண்ணு நம்ம அதுல வச்சுக்கலாம். ஏன்னா எலுமிச்சம்பழம் எப்பயுமே வெற்றிக்குரியது. மஞ்சள் வச்சுக்கலாம். சில பேர் நாங்க அரிசி பருப்பு அப்புறமா வந்து சர்க்கரை இந்த மாதிரி ஒரு 4-5 தானியங்கள் வைக்கிற வழக்கம் இருக்கு அப்படின்னு சில பேர் கேக்குறீங்க. அது உங்களுடைய வழக்கம் என்னவோ அதை வச்சுக்கோங்க. பொதுவா நம்ம தாம்பாளத்துல வைக்க வேண்டியது இந்த மாதிரி முக்கணிகள், அதோட ஒரு வெத்தலை பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம் கண்ணாடி ஒண்ணு வைக்கணும். நம்ம முகம் பார்க்கிற கண்ணாடி. அதோட சேர்த்து நாணயங்கள், நகை. இந்த நகைன்னு சொல்லும்போதே நிறைய பேர் ஒவ்வொரு வருஷமும் கமெண்ட்ஸ் கேக்குறீங்க. நாங்க வந்து ஒண்ணுதான் வைக்கிறோம், பரவாயில்லையா? நிறைய எங்க கிட்ட இல்ல, அதனாலதான் ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நான் சொல்றேன். இருக்கிறத ஒரே ஒரு மோதிரம் தான் இருக்கா, அந்த ஒரு மோதிரத்தை வைங்க. அது கூட இல்லம்மா, நாங்க கழுத்துல போட்டு இருக்கேன். நானே எங்களை வச்சு ரூபா நோட்டுகள் இருக்குன்னா நோட்டுகள் வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அத பேச்சு அந்த தாம்பாளத்தை அழகா தயார் பண்ணி அது கொண்டு போய் நம்ம படுக்கிற இடத்துல வச்சிடலாம். வச்சுட்டு காலையில எழுந்த உடனேயே முதல்ல நம்ம அந்த தாம்பாளத்தை பார்த்துட்டு அதுல இருக்கிற பொருட்களை தொட்டு நம்முடைய கண்கள்ல ஒத்துக்கிட்டு கண்ணாடியில நம்முடைய முகத்தை பார்த்துட்டு இந்த ஆண்டு மகிழ்ச்சியான ஆண்டாக, சந்தோஷமான ஆண்டாக, வெற்றியான ஆண்டாக அமையணும் அப்படின்னு நம்முடைய குலதெய்வத்தையும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் முதல்ல அப்படியே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் போய் குடிச்சிட்டு வந்து அந்த தாம்பாளத்தை எல்லாரும் பார்த்துட்டாங்க. வீட்ல இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் பார்த்து முடிச்சு எந்திரிச்சு அப்படின்னா அதை கொண்டு போய் அப்படியே பூஜை அறையில் வச்சு அதுக்கு பிறகு நெய்வேத்தியமாக காலையில நம்ம இனிப்பு பொருட்கள் ஏதாவது செஞ்சு வை. இல்ல இனிப்பு பொருட்கள் எல்லாம் காலங்காத்தால எங்களால செய்ய முடியாதுங்கிற இந்த பழங்களை என்ன பண்ணணும்னு கேக்குறீங்க. நம்ம சாப்பிடலாம். மாம்பழம், வாழைப்பழம், அது மாதிரி எல்லா பழங்களையும் நம்ம எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடலாம். இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம அறுசுவையும் உணவுல சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, லவ்ஸே ஒவ்வொரு மாநிலத்திலும் புத்தாண்டு பிறக்கிறது இல்லையா? அந்தந்த புத்தாண்டு பிறக்கும்போது கூட அறுசுவை உணவுகளையும் அதுல சேர்த்துக்க கொள்வது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு. எதனால ஒரு வருடம் அப்படின்னா அந்த வருடத்துல எல்லா வகையான விஷயங்களும் நமக்கு வாழ்க்கையில நடக்கும். இது இயற்கை, அது யாராலும் மாற்றவே முடியாது. அதனால அந்த இயற்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் விதமாக இறைவன் நமக்கு நன்மையே தர வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கும் விதமாகவும் நமக்கு இந்த ஒரு முறைய பெரியவங்க வச்சாங்க. அதனால நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு கண்டிப்பா நம்ம இலை போட்டு படைக்கும்போது சாதம், சாம்பார், வத்த குழம்பு, புளிக்குழம்பு ஏதோ ஒண்ணு, ரசம். இந்த ரசம் வைக்கும்போது அன்னைக்கு மட்டும் வேப்பம்பூ ரசம் வைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. மாங்காய் பச்சடி வைக்கணும். நம்மளுடைய சமையல்ல மிக முக்கியமான பங்கு எடுத்தது இந்த மா பச்சடியும் வேப்பம்பூ ரசமும் இது ரொம்ப முக்கியமானது. புளிப்பு, கசப்பு, இனிப்பு இதோட நமக்கு சேரும். அது இல்லாம துவர்ப்பு நம்ம வச்சிருக்கோம். அது இல்லாம காரம் எல்லாத்தையும் சேர்த்து விடுறோம். பச்சடியில கூட காரம் சேர்த்து விடுகிறோம். அதனால அறுவகை சுவைகளையும் ஒன்றாக இணைத்து ஒரு படையை, பாயசம், வடை இதெல்லாம் அவங்க அவங்களுக்கு என்ன முடியுதோ அதை செஞ்சு வச்சு இலை போட்டு நம்முடைய குலதெய்வத்தையும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் நம்ம வழிபாடு பண்ணணும். 14/4/2025 தமிழ் வருடப்பிறப்பன்று வழிபாடு செய்வதற்கான நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி 10 நிமிஷத்துக்குள்ள வழிபாடு பண்ணலாம். மதியம் இலை போடுவதற்கான நேரம் 12 மணி 30 நிமிஷத்துக்கு மேல 1 மணி 30 நிமிஷத்துக்கு உள்ள நாம் வழிபாடு செய்து கொள்ளலாம். தமிழ் வருடப்பிறப்பு அன்றைக்கு இதோட மட்டும் இல்லாம நம்ம கோயிலுக்கு போய் வழிபாடு பண்றதுக்கு நேரம் இருக்கு, நம்மளால முடியும் அப்படின்னா கோயிலுக்கு போய் நாம் வழிபாடும் செய்யலாம். இந்த ஆண்டு நமக்கு பிறந்திருக்கிற வருடம் விசுவா வசு வருடம். சூரியனுடைய ஆதிக்கத்தில் இது பிறக்கிற காரணத்தினாலே இந்த ஆண்டு தமிழ் ஆண்டு முழுவதுமே ஆதித்தனுடைய வழிபாடு என்பது மிக மிக சிறப்பான வழிபாடு. அதனால நீங்க இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையில எழுந்து சூரிய நமஸ்காரத்தை பண்ணுங்க. முந்தி எல்லாம் அன்றாடம் செய்து கொண்டிருந்தனர் நம்முடைய முன்னோர்கள். இப்ப பலருக்கும் மறந்தே போச்சு. சூரிய நமஸ்காரம் காலையில ரோட்ல வந்து நின்னு, பால்கனியில வந்து நின்னு, நாங்க பாட்டுக்கு இப்படி ஆகாசத்தை பார்த்து கும்பிட்டுட்டே இருந்தோம்னா பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு அந்த வழிபாடு நமக்கு மறந்து போச்சு. அன்றாடம் சூரிய பகவானை வழிபாடு செய்தால் நல்ல உடல் ஆரோக்கியமும் நல்ல மன ஆரோக்கியமும். எப்ப கூப்பிடணும்? ஆதித்த பகவான் காலையில் வரும்போது கும்பிடணும். ஒரு 6 மணி 5:45க்கு எல்லாம் இப்போ கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிச்சுது. 6லிருந்து 6:30க்கு உள்ள சூரிய நமஸ்காரம் அன்றாடம் நாம அதே மாதிரி இந்த தமிழ் வருடத்திற்கு உரிய கடவுள் அப்படின்னு பார்த்தா சூரிய பகவான். சூரியனுக்கு அதிபதியாக வழங்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். அதனால சிவனின் வழிபாடு இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு ஒரு சிறந்த வழிபாடாக அமையும். சிவபெருமானை நாம வழிபட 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 இந்த ஆண்டு நம்முடைய வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் நிறைவேறும். பக்கத்துல எந்த சிவன் கோயில் இருந்தாலும் அந்த சிவன் கோயிலுக்கு இந்த வருஷ பிறப்பு அன்னைக்கு போய் சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. நாங்க வைணவ முறைப்படி வழிபாடு பண்றவங்க, நாங்க பெருமாளை கும்பிடுகிறோம். அவங்க சூரிய நாராயண பெருமாள். ஆகவே பெருமாளும் நமக்கு காட்சி தருகிறார். அதனால உங்களுடைய வழக்கம் பெருமாள் வழிபாடு பண்றதெல்லாம் நாராயண வழிபாடு பண்ணலாம். அதோடு இல்லாமல் நரசிம்மமூர்த்தியும் நம்ம வழிபாடு பண்ணலாம். இந்த வழிபாடுகள் எல்லாம் இந்த ஆண்டு நமக்கு வெற்றியை பெற்றுத் தரக்கூடிய ஒரு வழிபாடாகவே நமக்கு அமையும்.
இந்த அழகான அற்புதமான வழிபாட்டை செய்து எல்லோருக்கும் இந்த புத்தாண்டு இனிமையாக பிறந்து நல்ல புத்தாண்டாக மலர வேண்டும் அப்படின்னு நம்ம எல்லாருமே இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை ஒருவருக்கொருவர் தெரிவித்துக் கொண்ட மகிழ்ச்சியாய் சந்தோஷமா இந்த புத்தாண்டை கொண்டாடி மகிழலாம். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி.